ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து தேம்பி தேம்பி வந்து அழுந்துட்டுருக்காங்க. எதுக்காக வந்து மல்லி அழுந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கும் போது யார் வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து வராங்க. கோயிலுக்கு வந்து எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டிங்களா, நான் வந்து ரெடியாகி வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து இங்கே இருக்காங்க. தம்பி வந்து மாப்பிள்ளை தம்பி வந்து கனடா போயிட்டு வர வரையும் வந்து நான் இந்த வீட்டில் தான் வந்து இருப்பேன் உனக்கு துணையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து அவங்க வீட்டிலேருந்து வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. சரி ஓகே, வந்தது கூட வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து மல்லியால் வந்து தனியாக வந்து கண்டிப்பாக வந்து சமாளிக்க முடியாது. அதனால் வந்து அன்னபூர்ணி அம்மா வந்ததும் வந்து ஒரு விதத்தில் வந்து நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லுவேன். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லி வந்து ஏன் வந்து சோகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து கேட்டதுக்கு நம்ம மல்லி இருந்துட்டு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எதுக்காக வந்து மல்லி வந்து நீ வந்து அழுந்துட்டுருக்க, என்ன விஷயம், உன்னை வந்து கோயிலுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, நான் வந்து பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போகிறது வந்து என்னுடைய பொறுப்பு, அவங்க கூப்பிட்டு போகலன்னா என்ன, நான் வந்து கூப்பிட்டு போகிறேன், உனக்கு எதுக்கு பயம் இந்த பயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ பெரியம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வந்து நடந்ததே வந்து வேறு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்களே வந்து கொஞ்சம் வந்து சோகமாயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. என்னது நான் வந்து கஷ்டப்படுவேனா, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லை, நீ வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி கிட்ட வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து கேட்குறாங்க. கேட்டதும் வந்து நம்ம மல்லி வந்துட்டு சொல்கிறாங்க, இப்படி தான் வந்து ஒரு பாட்டி வந்து வந்தாங்க. அந்த பாட்டி வந்து அனாதை ஆசிரமத்துலேருந்து வரேன், எனக்கு வந்து பழைய துணி இருந்தால் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தாங்க. அதனால் வந்து நான் பழைய துணியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டு எல்லா துணியும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து ஒரு மூட்டையில் வந்து பழைய துணியை வந்து எல்லாத்தையும் வந்து மூட்டை கட்டி வச்சுருந்தேன். அந்த மூட்டையில் வந்து பார்த்திங்கன்னா, நேற்று வந்து உங்கள் மாப்பிள்ளை வந்து ஒரு 3 சேரீ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தார். அந்த 3 சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு ஒன்று, ரஞ்சிதாவுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து அவங்க அக்காவுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து 3 சேரீயில் ஆளுக்கு ஒன்று ஒன்று வந்து கொடுத்தாங்க. அவங்க அக்கா கொடுத்த சேரீ வந்து எப்படி வந்து இந்த மூட்டையில் வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, பழைய துணி மூட்டையில். அதனால் வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நடந்தது. அதை வந்து நான் தான் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து போட்டு எல்லாருமே வந்து திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. உனக்கு என்ன மரியாதை இருக்குது, எதுக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்ட, உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படி இப்படின்னு வந்து என்னை வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு அதுவே வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து சொல்லி வந்து அழுந்துட்டு இருந்தாங்க. இதை வந்து நீ பண்ணியா, நீ பண்ணல, அதனால் வந்து நீ வந்து எதுக்குமே வந்து கவலைப்படக்கூடாது, நீ வந்து பண்ணியிருந்தால் வந்து இதுக்கு வந்து நீ வந்து கவலைப்பட்டிருக்கலாம், நீ பண்ணாத விஷயத்துக்கு வந்து நீ வந்து கண்ணீர் விடுறனா அது வந்து உன்னுடைய தப்பு தான், நீ வந்து பண்ணியிருந்தால் பரவாயில்ல, பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து திட்டு வாங்கியிருந்தால் வந்து பரவாயில்ல, நீ வந்து என்ன பண்ணுவேன்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இப்படி வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு மட்டும்தான் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து ஓகே நம்ம மல்லி வந்து பயங்கரமாகவே வந்து மோட்டிவேட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து இதுதான் கேப், நீ வந்து போய் வந்து உன்னுடைய விஷயத்தெல்லாம் வந்து நடந்ததெல்லாம் வந்து உன்னுடைய புருஷன்கிட்டே வந்து சொல்லி சொல்லு, விஜய் தம்பிக்கிட்டே வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து விஜய் கிட்ட வந்து பேசுகிறதுக்காக வந்து ஒரு ஏற்பாடை வந்து பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் வந்து திங்க் பண்ணிகிட்ருக்காரு மாடி மேலே நின்றுட்டு. என்னடா திங்க் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து எப்போ தான் வந்து கனடாவுக்கு வந்து போக போகிறோம், கனடாவில் வந்து எப்படி வந்து அந்த கிளைண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்ருக்காரு. அந்த சமயத்தில் வந்து நம்ம மல்லி வந்து போகிறாங்க. போய் வந்து இந்த சமயம் தான் வந்து நமக்கு வந்து கேப்பு, யாரும் வந்து இந்த இடத்துல வந்து இல்லை, இப்போ வந்து கிடைச்சதுன்னா கேப்பு, இந்த கேப்லேயே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து உண்மையை எல்லாத்தையுமே வந்து சொல்லிடணும், அப்போ தான் வந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்கிறதுக்காக வந்து வராங்க. அந்த சமயத்தில் வந்து விஜய் வந்து என்ன சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ எந்த உண்மையும் வந்து சொல்ல தேவையில்லை என்கிட்ட, எனக்கு என்ன நடந்ததுன்னு எல்லாமே நான் தான் கண்ணு முன்னாடி வந்து பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாரு. சரி ஓகே, அப்படி என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.